ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அவருக்கு ஃபர்ஸ்ட் படத்தில் சான்ஸ் கிடைக்குது, ஒரு போலீஸ்கார் வேஷம். பதினோரு வருஷம் பாடுபட்டு அவர் ஹீரோ ஆனது நாற்பத்தி ஏழுல ராஜகுமாரியில. இப்போ உள்ள கொள்கை மாதிரியான ஹீரோ கிடையாது, ஒரு மந்திர கம்பளத்துல உட்காந்து பறக்கிற மாதிரி ஹீரோ. அதாவது இந்த கதை தான் கிடைச்சிருக்கு, இதுல நம்மளை ஹீரோவா போடுறாங்க, ஒத்துக்கிடுவோம் அப்படின்னு. பதினோரு வருஷம் அவர் வந்து சின்ன சின்ன, இப்போ அது நியூ வேஷம்னா இவர் அர்ஜுனரா நடிச்சிருப்பாரு, மாயா மச்சேந்திரா அப்படின்னா ஒரு ஆள் ராஜா ஹீரோ வந்து விக்ரமாதித்தன்னா இவர் சாலிவாகனன் வில்லனா, இப்படி இந்திரனா, அந்த மாதிரி குணச்சித்திர வேடங்கள் நடிச்சு வந்திருக்காரு. நாற்பத்தி ஏழுல ஹீரோ வாய்ப்பு கிடைச்ச உடனே அவருக்கு ஒன்றும் அந்த படம் நல்லா ஓடிச்சு, அப்படி ஹீரோன்னு சொல்ல முடியாது, அடுத்தடுத்து நல்ல பட வாய்ப்புகள் வருது. ஆனா ஐம்பத்தி ஒண்ணுல மர்மயோகி வந்து கரிகாலன் குறி வைத்தால் தவற மாட்டான், தவறும் என்றால் குறி வைக்க மாட்டான்ற அந்த பஞ்ச் டயலாக் வந்த பிறகு அப்புறம் தான் எல்லாரும் ஆஹா எம்ஜிஆர் அப்படின்றாங்க.
குறிவைத்தால் தவற மாட்டேன், நான் குறி வைக்க மாட்டேன்.
ஐம்பத்தி நாலுல மலைக்கள்ளன் வந்த பிறகுதான் டாப் ஸ்டார். அதுக்கு பிறகு அவர் அசைக்கவே முடியல. ஐம்பத்தி நாலுல அந்த படம் வந்து ஆறு மொழிகள்ல வருது. தமிழ் மொ- மொழி படத்துக்கு மட்டும்தான் அந்த தங்கத்தாமரை விருது, குடியரசுத் தலைவர் விருது பெற்ற முதல் தமிழ் படம் எம்ஜிஆர் படம் வருது. அதுக்கு பிறகு ஐம்பத்தாறுல மதுரை வீரன் வந்த பிறகு அதுக்கு பிறகு அவர் தான் முதலமைச்சராகிற வரைக்கும் அவர் தான் வசூல் சக்கரவர்த்தி. மதுரை வீரன் தான் நிறைய பிரிண்ட் போட்ட படம். அது வரைக்கும் இருந்த வரலாறுல நிறைய ரசிகர்கள் அவருக்கு கிடைச்ச ரசிகர் மன்றங்கள் தொடங்குனாங்க.